கோவையில் நடைபெற்ற குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டத்தில் 3000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மற்றும் பேரணிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக கோவையில் ஃபியூஷன் மீடியா மற்றும் News7 Tamil இணைந்து குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. 10 வயது சிறுவர்கள் முதல் 60 வயதிற்கு உட்பட்ட முதியவர்கள் வரை 3 பிரிவுகளாக நடத்தப்பட்ட போட்டியில் 3000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டன.
ஜூன் 12 பார்த்தீங்கன்னா World Against Child Labour Day. So அந்த டேயில் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் இந்த குழந்தை தொழிலாளர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணுங்கிறது அந்த மேரத்தானோட நோக்கம். ஸோ இந்த வருஷமும் எங்களுக்கு நிறைய பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருக்காங்க. அரௌண்ட் 3000+ ரன்னர்ஸ் இந்த வருஷம் எங்களுக்காக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த குழந்தை தொழிலாளர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். So keep supporting us.
சின்ன சின்ன குழந்தைகள்லாம் நிறையா படிக்காமல் ஸ்கூலுக்கு போகாமல் நிறையா பேர் இங்கே வெளியெல்லாம் சுற்றிட்டு, ஏன்னா அவங்கள வந்து அடிமையாக்கிடுறாங்க. வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்லி அடிமையாக்கிடுறாங்க. அவங்க படிக்கிற வயசுலேயே வேலைக்கு போகிறனால அவங்க எந்த ஒரு நல்ல விஷயமும் பண்ண முடியல, முன்னே படித்து முன்னுக்கு வர முடியல. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த சைல்டு லேபர் வச்சாங்க. அது ரொம்ப நன்றி. நான் ஓடுனதுக்கு நான் பெருமைப்படுறேன்.